ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தோட 21வது தவணை தொகை இந்த வாரத்தில் அனைவருக்குமே வழங்கப்பட்டு விடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது இவர்களுக்கு மட்டும்தான் தமிழக விவசாயிகளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். PM கிசான் சம்மான் நிதி திட்டத்தின் 20வது தவணையானது கடந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதி அனைவருக்குமே வங்கி கணக்கில் செலுத்தப்பட்டு விட்டது. இந்நிலையில் 21வது தவணையை பெற டிலே ஏற்பட்டிருந்த நிலையில் தற்போது அனைவருக்குமே நில ஆவணங்கள் பதிவேற்றும் பணி நடைபெற்று கொண்டிருந்ததால் இது டிலே ஆனது அப்படின்னு சொல்லியிருந்த நிலையில் தற்போது அனைவருக்குமே இந்த வரும் நவம்பர் 19ஆம் தேதி வழங்கப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த இகேஒய்சி அப்டேட் ப்ளஸ் உங்களோட லேண்ட் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டாக வச்சுருக்கிற அனைவருக்குமே இந்த அமௌண்ட்டானது செலுத்தப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இனி வரும் காலங்களில் விவசாய தனித்துவ அடையாள எண் பெறுவது கட்டாயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது பண்ணுனா மட்டும்தான் இனிமேல் அனைத்து அரசின் பயன் திட்டங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.